வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பதினொன்றாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஐந்தில் ஒன்றில் நான்காவது கணக்கு. இந்த மாடலில் வேற கணக்கு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸின் அடுக்கு மூணு, இதோட அடுக்கு பதினேழு. இதோடைய விரிவாக்கத்தில் ஐந்தின் குணகத்தை காண்க. குணகம்னாலும் கெழுனாலும் ஒன்று தான். எக்ஸின் அடுக்கு ஐந்தோட கெழுவை நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, இந்த இடத்துல நம்ம பயன்படுத்த போகிற ஃபார்முலா என்ன அப்படின்னா, அதாவது ஈருறுப்பு தேற்றத்தை தேற்றத்தில் ஆர் ப்ளஸ் ஒன்றாவது உறுப்புக்கான ஃபார்முலா. அப்போ ஆர் ப்ளஸ் ஒன்றாவது உறுப்புக்கான ஃபார்முலா என்சிஆர் இன்ட்டு ஏயின் அடுக்கு என் மைனஸ் ஆர் இன்ட்டு பியின் அடுக்கு ஆர். இந்த ஃபார்முலா தான் நமக்கு யூஸ் ஆக போகுது. இப்போ பாருங்க, நமக்கு இதான் என்னது, ஏ, இது பி, இது என்னு. அப்படியே மாற்றலாமா பாருங்க. ஈக்குவல் டு என்னு, எண்ணுக்கு பதிலாக பதினேழு, சிஆர் அப்படியே தான் வரும், ஏக்கு பதிலாக எக்ஸு, அடுக்கு என் மைனஸ் ஆர், எண்ணுக்கு பதிலாக பதினேழு மைனஸ் ஆர், ஆர் அப்படியே தான் வரும். ஏபி எண்ணுக்கு மட்டும் தான் மாற்றுவோம். பாருங்கள், பி பிக்கு பதிலாக என்ன இருக்குது பாருங்கள், ஒன்று பை எக்ஸின் அடுக்கு மூணு, அதோட அடுக்கு என்ன இருக்குது, ஆறு இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் நம்ம சுருக்கிடலாம். பாருங்கள், ஈக்குவல் டு பதினேழு சிஆர் ஆரின் அடுக்கு பதினேழு மைனஸ் ஆறு இன்ட்டு இந்த அடுக்கு ஆறு இருக்குல்லே, நம்ம தனித்தனியாக பிரிக்கலாம். ஒன்று ஒன்றின் அடுக்கு ஆறுனா ஒன்று தான், எக்ஸின் அடுக்கு மூணு அதோட அடுக்கு ஆறுன்னு வரும். அப்போ இங்கே என்ன வந்துடும் பாருங்க, எக்ஸின் அடுக்கு மூணு ஆறுன்னு வரும். அப்போ அந்த இடத்துல எக்ஸின் அடுக்கு மூன்று ஆர். இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க, ஈக்குவல் டு பதினேழு சிஆர் இன்ட்டு இந்த இடத்துல பாருங்க எக்ஸு, எக்ஸ் ஆன இருக்குன்னு ஆறு போட்டுக்கோங்க பாருங்க, எக்ஸ்ன்னு மாற்றிங்க இந்த இடத்துல எக்ஸு. சரியா? இப்போ பாருங்க, இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ், ஆனால் இது தொகுதியில் இருக்குது, இது பகுதியில் ரெண்டு வகுத்தில் இருக்குது. அப்போ என்ன ஃபார்முலான்னா ஏயின் அடுக்கு எம் பை ஏயின் அடுக்கு என் ஈக்குவல் டு ஏயின் அடுக்கு எம் மைனஸ் என். அடிமான சமமானது வகுத்ததுன்னா அடுக்குகளை கழிக்கணும். இங்கேயும் அடிமான எக்ஸ் தான், இங்கேயும் அடிமான எக்ஸ் தான். அப்போ என்ன செய்யணும், அடுக்குகளை நம்ம மைனஸ் பண்ணணும். அப்போது அந்த அடிமான எக்ஸை ஒரு தடவை எழுதிக்கிட்டு இந்த பதினேழு மைனஸ் ஆறுலேருந்து இந்த மூணு ஆறை நம்ம என்ன செய்யணும், மைனஸ் பண்ணணும். இதை சுருக்கலாமா பாருங்க, ஈக்குவல் டு பதினேழு சிஆர் இன்ட்டு எக்ஸின் அடுக்கு பதினேழு மைனஸ் ஒரு ஆர் மைனஸ் மூணு ஆர் என்ன வரும், மைனஸ் நான்கு ஆர். ரெண்டும் ஒரே குறி, மூணு ஆறு ஒரு ஆறு கூட்டினா நாலு ஆறு, மைனஸ் அப்படியே போட்டுக்கணும். இதான் என்னது, நமக்கு தேவையான ஆர் ப்ளஸ் ஒன்றாவது உறுப்பு. இப்போ ஆறுக்கு நம்ம என்ன மதிப்பு கண்டுபிடிக்கணும், நமக்கு பாருங்க இந்த இடத்துல பதினஞ்சு வரணும். அதாவது பதினேழு மைனஸ் நாலு ஆறு இருக்கு இல்லையா, இந்த இடம் வந்து என்னவா இருக்கும், நமக்கு பதினஞ்சா இருக்கணும். ப சாரி ஐந்தா இருக்கணும். என்னவா இருக்கணும்? ஐந்தா இருக்கணும். அப்போ இதை என்ன செஞ்சிருங்க? ஐந்துக்கு சமப்படுத்திடுங்க. இப்போ பாருங்க, பதினேழு இது ப்ளஸ் ஐந்து, இங்கே வந்தால் மைனஸ் ஐந்து, இது ப்ளஸ் நாலு ஆறு, இங்கே போனால் மைனஸ் நாலு ஆறு. பதினேழில் அஞ்சை கழிச்சோம்னா பன்னிரெண்டு, இந்த நாலு இங்கே வந்தால் வகுத்தலாம் மாறும், ஈக்குவல் டு ஆறு. இதை கேன்சல் பண்ணுங்கள். ஒரு நாலு நாலு, முன்னாங்க பன்னெண்டு. அப்போ மூணு ஈக்குவல் டு ஆறு. அப்போ ஆறு ஈக்குவல் டு மூணு. அப்போ ஆறுக்கு என்ன பிரதிட்டா போதும்? மூணு பிரதிட்டா போதும். இந்த இடத்துல நமக்கு என்ன வந்துடும்? பதினஞ்சு வந்துடும். இப்போ பிரதி இல்லாமல் பாருங்கள், டி மூணு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு பதினேழு சி, ஆறுக்கு பதிலாக மூணு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு பதினேழு மைனஸ் நாலு, ஆறுக்கு பதிலாக மூணு. இப்போ பாருங்க, டி மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, இந்த பதினேழு சி மூணுனா என்ன அர்த்தம்னா பதினேழு பெருக்கல் பதினாறு பெருக்கல் பதினஞ்சு. பதினேழு ஆரம்பித்து மூணு இலக்கம் இறங்கு வரிசை எழுதணும். மூணு இருக்குல்லையா, அதனால் மூணில் ஆரம்பித்து என்ன செய்யணும்? ஒன்று வரைக்கும் எழுதணும். மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்று. இந்த இடத்துல பாருங்கள், எக்ஸின் அடுக்கு பதினேழு மைனஸ் நாலு மூணையும் பெருக்குனா பன்னிரெண்டு ஈக்குவல் டு, இந்த இடத்துல கேன்சல் பண்ணுமா பாருங்கள், ஓ ரெண்டா ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு, ஒரு மூணா மூணு, ஐ மூணா பதினஞ்சு. மிச்சம் என்ன இருக்குது பாருங்கள், பதினேழு பெருக்கல் எட்டு பெருக்கல் அஞ்சு. அப்போது ஐ எட்டா நாற்பது, நாற்பதையும் பதினேழையும் பெருக்குனா அறநூற்றி எண்பது. எக்ஸின் அடுக்கு பதினேழுல பன்னெண்டை கழிச்சா ஐந்து வந்துருச்சா பாருங்க. எக்ஸின் அடுக்கு ஐந்தோட கெழு குணகம் என்ன? அறநூற்றி எண்பது. தேர்ஃபோர் எக்ஸின் அடுக்கு ஐந்தின் குணகம், குணகம்னு எழுதினாலும் சரி கெழுன்னு எழுதினாலும் சரி என்னது? அறநூற்றி எண்பது ஆகும். சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.